அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எது கல்வி? எது உண்மையான கல்வி? அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் உங்க கூட நான் பேசலாம்னு நினைக்கிறேன். நானும் என்னுடைய அண்ணன் பையனும் ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு சிக்கன் கடையில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக பிரியாணி ஆர்டர் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ரேட்டெல்லாம் பேசிட்டோம், அதுக்கான அட்வான்ஸை கொடுத்துட்டோம். அந்த பில் போடுற தம்பி என்னுடைய பேரை கேட்டார், பேர் சொன்னேன். அந்த பில் புத்தகத்தில் எழுதுகிற எழுத்து என்னுடைய பேரை கரெக்டாக எழுத முடியல. ஆனால் அவர் ஒரு பிஸ்னஸுக்கு ஓனரு, நிறைய வந்து வருமானம் வரக்கூடிய, நிறைய டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கடையில் அந்த தம்பி வச்சிருக்கிறார். இப்போ அந்த தம்பிக்கு பணத்துக்கு எந்த பஞ்சமும் இல்லை, வியாபாரம் நல்லா நடக்குது. எழுத கூட சரி வர தெரியல. ஒரு 10ஆம் கிளாஸ் படிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த தம்பிக்கு வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வியாபாரம் இருக்கு. அந்த வியாபார நுணுக்கங்கள் எல்லாம் அந்த தம்பிக்கு தெரியுது. கஸ்டமர்ஸை வந்து எப்படி அட்ராக்ட் பண்ணணும்னு தெரியுது. எப்படி சுவையா வந்து அந்த பிரியாணி எல்லாம் சமைக்கணும், அதுல என்ன இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போடணும், எல்லாமே தெரியுது அந்த தம்பிக்கு. வியாபார நுணுக்கங்கள் எல்லாம் தெரியுது. தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதித்து கொள்ளவும், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களையும் குடும்பத்தையும் மெயின்டைன் பண்ற அளவுக்கு அந்த கடையில அவருக்கு போதிய வருமானம் வருது. சரியா? அப்போ நம்ம நல்லா படிச்சவங்க மாத்திரம் என்ன பண்றாங்க? ஏதோ ஒரு ஐடி கம்பெனிலையோ, ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிலையோ, எங்கேயோ ஒரு டீச்சர்ஸாவோ, எங்கே ஒரு ஆர்மிலையோ போய் வேலை செய்கிறாங்க. அவங்களும் தான் சம்பாதிக்கிறாங்க. இவங்களும் சம்பாதிக்கிறாங்க, இவரும் சம்பாதிக்கிறாரு, வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆனால் இங்க கல்வியினுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியினுடைய ரோல் இங்க நியூட்ரல் ஆயிடுது. இப்போ ஒருத்தர் என்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு ஆர்மியில போய் வேலை செய்கிறாரு. அவர் படித்த என்ஜினியரிங் ஃபார்முலாஸோ, ஈக்குவேஷன்ஸோ, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியோ எதுவுமே அவருக்கு அங்கே பயன்பட போகிறது இல்லை.
அதனால நாம படிக்கிற அந்த படிப்போட கூட நம்ம வாழ்க்கையில ஏற்படுகின்ற சவால்களை எதிர்கொள்வதற்கான திறமையை நாம வளர்த்துக்கிட்டோம்னா அதுதான் உண்மையான கல்வி. நம்ம வாழ்க்கையில தினம் தினமும் ஒரு புது புது சவால்களெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். அது படிச்சவனுக்கும் பிரச்சனை வரும், படிக்காதவனுக்கும் பிரச்சனை வரும், பணம் இருக்கிறவனுக்கும் பிரச்சனை வரும், பணம் இல்லாதவனுக்கும் பிரச்சனை வரும். எல்லாருக்குமே பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எவ்வளவு எப்படி சாதுரியமாக நம்ம அதை வந்து எதிர்கொள்றோம், அதை எப்படி சால்வ் பண்றோம், இதுல தான் ஒவ்வொரு மனுஷனும் வேறுபடுறான், படித்தவனும் படிக்காதவனும். ஒரு படிச்சவனும் சிக்கல் தீர்க்க முடியாம நிறைய சமயங்கள்ல நம்ம சூசைட் பண்ணி இறந்து போறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். அப்படி சூசைட் பண்ணி இறந்து போற அவனுக்கு அந்த கல்வி உண்மையான நோக்கத்தை கொண்டு போய் சேர்த்து இருக்கதான்னா இல்லை. அப்போ ஒரு கல்வியோடு கூட ஒரு புத்தக அறிவோடு கூட உலக அறிவையும் நாட்டு நடப்பையும் எப்படி வந்து வாழ்க்கையை வந்து அணுகணும், சவால்களை வந்து எதிர்கொள்ளணும், பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும், சுமூகமா இந்த சமுதாயத்தோட எப்படி வந்து இணக்கமா அவன் வந்து பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணற்ற அந்த திறமைகள் எல்லாம் ஒருத்தன் கல்வியோடு கூட சேர்ந்து சைட் பை சைடே அவன் பெறும்பொழுது மட்டும்தான் அவனுடைய கல்வி முழுமை அடையுது. வெறுமனே புத்தகத்துல படிச்சுட்டு புத்தக அறிவை மாத்திரம் வச்சு எக்ஸாம்ல எழுதி மார்க்கை வாங்கி சர்டிபிகேட்ல மார்க் வச்சுட்டு இருந்தா மட்டும் இந்த உலகத்துல சர்வை பண்ண முடியாது. வெறும் என் பேரை கூட எழுத தெரியாதவன் மாசத்துக்கு லட்சக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணி ஒரு வியாபாரத்தை நடத்தக்கூடிய அந்த திறமை இருக்கு பாருங்க. அந்த திறமையை வளர்ப்பது எதுவோ அவன் பெற்றிருக்கிறது அனுபவ கல்வி. அந்த அனுபவ கல்வி தான் இன்றைக்கு தேவை. நிறைய பேர் நல்ல டிகிரிஸ் எல்லாம் நல்ல நிறைய வாங்கியிருக்கிறாங்க. ஆனா வாழ்க்கையில பிரச்சனைகள்னு வரும்பொழுது அதை சமாளிக்க தெரியாம புறமுதுக காட்டி ஓடுகிறவர்களா தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த கல்வியினுடைய நோக்கமானது அங்க ஃபெயில் ஆயிடுது. வாழ்க்கையில நம்ம சவால்களை சந்திக்கிறப்ப அந்த சவால்களை எப்படி வந்து அதை தீர்க்கணும், சவால்களை எப்படி வந்து சமாளிக்கணும், அதுக்கு எப்படி வந்து தீர்வு காணணுன்றது நமக்கு அது வந்து புத்தக அறிவுலேருந்து நமக்கு வராது. அது நம்மளுடைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தான் அந்த அந்த சவால்களுக்கு நமக்கு தீர்வு காண முடியும். அந்த தீர்வினை, அந்த சவால்களை சமாளிக்கின்ற அந்த அந்த திறமையை, வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்க வேண்டிய அந்த நற்பண்புகளை, அந்த பொறுமையை, தன்னடக்கத்தை, அந்த புத்திசாலித்தனத்தை இது எல்லாத்தையும் படிப்போடு கூட எவன் ஒருத்தன் சேர்த்து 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 படிக்கிறானோ அவனுக்கு தான் அது உண்மையான படிப்பு. நம்ம நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம். பெரிய பெரிய கண்டுபிடிப்பாளர்களாம் அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் ஸ்கூல் படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு அவங்க வீட்டிலேயே அவங்க பெற்றோர்கள் கிட்ட படிச்சதா நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு அவர்கள் கல்வியை படிக்கல, மாறா அவங்க கல்வியை உருவாக்கி இருக்கிறார்கள். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு ஆனா ஊனா படிக்கல, ஸ்கூலுக்கு போயிட்டு புத்தக அறிவை புத்தகத்துல இருக்கிறது படிக்கல, மாறாக அந்த புத்தகத்துல என்ன இருக்கணுன்றத அவங்க படிச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இன்றைக்கு கல்வி முறையில நமக்கு என்ன தேவை அப்படின்னா, புத்தகத்தில் இருக்கின்றதை படிப்பதற்காக இன்று கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த புத்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை படிப்பதற்கு அதை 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 உருவாக்குவதற்கான ஆட்கள் தான் இங்க குறைவு. இந்தியா, அதாவது உலக நாடுகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா கண்டுபிடிப்புகளுமே வேற எங்கேயோ ஒரு வெளிநாட்டுல தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உலகத்துல ஒரு சின்ன குட்டி நாடு இஸ்ரேல், யூதர்கள், அவர்கள் தான் உலகத்தினுடைய பெரும்பாலான கண்டுபிடிப்புகள் அவர்களிடத்தில் தான் நிகழ்ந்திருக்கிறது. இந்தியா ஒரு பெரிய நாடு, 140 கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த பெரிய நாட்டுல ஒரு கண்டுபிடிப்பு கூட நிகழல. அவங்க என்ன சொன்னாங்களோ, அவங்க என்ன கண்டுபிடிச்சு வச்சாங்களோ அதை நம்ம ப்ராக்டிக்கலா அப்ளை பண்றோம். அதுல இருந்து ஒரு சின்ன அட்வான்ஸ்மெண்ட் ஒன்னா நம்ம கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கண்டுபிடிப்புகள் வெளிநாடுகளில் தான் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப நம்ம கல்வி முறையில ஒரு மாற்றம் தேவை. புத்தக அறிவை மட்டும் புகட்டுகின்ற கற்பிக்கின்ற இந்த கல்வி முறை முற்றிலுமாக வேறறுக்கப்பட்டு அந்த புத்தகத்தில் என்ன எழுதப்பட வேண்டும் என்பதனை தீர்மானிக்கின்ற ஒரு கல்வி முறை இன்றைக்கு நாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அந்த அறிஞர் இதை கண்டுபிடிச்சாரு, அந்த அறிஞர் இந்த ஈக்குவேஷன் சொன்னாரு, இந்த சயின்டிஸ்ட் இந்த ஃபார்முலாவை கிரியேட் பண்ணாரு அப்படின்ற அவங்க எழுதி வச்சுட்டு போன ஃபார்முலாக்களை படிக்கிறது நம்மளுடைய கல்வி முறையினுடைய வெற்றியாக நம்ம பார்க்க முடியாது. மாறாக நாம புதுசா ஒரு ஃபார்முலாவை உருவாக்குகின்ற கல்வி முறைதான் இன்றைக்கு நமக்கு தேவை. அதுதான் இல்லை. இன்றைய கல்வி முறை பெரும்பாலான கோடான கோடி மக்களை கைக்கூலிகளாக தயார் செய்கின்ற கல்வி முறையாக தான் இருக்கு. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு குழந்தை பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு 3 வயசுல எல்கேஜி யூகேஜியில் சேர்த்துடுறாங்க. சேர்க்கும் பொழுதே நல்லா படி, நல்லா பையனாரு, நிறைய மார்க் வாங்கு, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கு, ஏ கிரேடே வாங்கு, நல்லா ஹோம்ஒர்க்கெல்லாம் நல்லா எழுது, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வா, நல்லா படிச்சினா நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும்.
கை நிறைய சம்பாதிக்கலாம். இதைத்தான் சொல்லி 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 நம்மளுடைய இந்திய கல்வி முறை நம்ம அனைவரையும் கைக்கூலிகளாகவே வைத்திருக்கிறது. அந்த கைக்கூலிகள் அப்படிங்கிற அந்த கட்டிலிருந்து உடைப்பட்டு அந்த புத்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை எழுதுகிறவர்களாக, அதை உருவாக்குகிறவர்களாக, புத்தகங்களில் உள்ள மெசேஜை போல நாம கண்டுபிடிப்புகளையும் இன்வென்ஷன்ஸையும் டிஸ்கவரிஸையும் நாம புதுசா பண்ணி அந்த புத்தகத்தை இடம் பிடிப்பவர்களாகத்தான் நம்முடைய கல்வி முறை இன்று அமைய வேண்டும். ஸோ வெறுமனே போட்டி போட்டு பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்த்துட்டா நம்ம பசங்க நல்லா பிரைட்டா வந்துடுவாங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாது. எல்லாரையும் நம்ம கைக்கூலிகளாக, கூலிக்காரர்களாக, சம்பளம் வாங்குபவர்களாக, அடுத்தவர்களுக்கு உழைக்கிறவர்களாகத்தான் நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறோம். இது மிகவும் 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 ஒரு தவறான போக்கு. இது நம்முடைய நாட்டிற்கும் நம்முடைய வீட்டிற்கும் நல்லதல்ல. ஸோ ஆகவே நம்முடைய பிள்ளைகளை சுயமாக சிந்திக்க வைக்கின்ற கல்வி எதுவோ, நம்மளுடைய பிள்ளைகளின் உள்ளார்ந்த ஆற்றல்களை வெளி கொண்டு வருவது எதுவோ அதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க கல்வியாக புகட்ட வேண்டும். வெறுமனே வந்து புக்கில் இருக்கிறத ரெசிப்ட் பண்ணி பேப்பர்ல எழுதி மார்க்கை வாங்கி வெளி உலகத்துல எப்படி வாழணும்னு கூட தெரியாம இங்கிருந்து வேலூருக்கு போயிட்டு கடைக்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரானாக்கா அது கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்ற பிள்ளைகளை நாம உருவாக்கி எடுத்து அதில் வந்து நம்ம வெற்றிகளை கொண்டாட கூடாது. அது கொண்டாடவும் முடியாது, அது நியாயமும் அல்ல. ஆகவே இந்த கல்வி முறையில் ஒரு மாற்றம் வேண்டும் என்பதனை ஆணித்தனமாக இந்த காணொலியின் மூலம் உங்களிடம் நான் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.